ஆஹ் இப்போ தமிழ்நாட்டுல ஐடி துறையில நிறைய மாணவர்கள் வேலை செய்யறாங்கன்னா, இல்ல டிசைனிங்ல, இல்ல மீடியாவுல இந்த அளவுக்கு நம்ம முன்னேறதுக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் அந்த இலவச மடிக்கணினி தான்.
ம், ம்.
ஏன் இலவச மடிக்கணினி சொல்லி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்தாங்கன்னா, ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பதினொன்று அந்த ஆட்சி காலத்துலலாம் வந்து ஐடி சென்னையில வந்து ஓரளவு தான் வந்து லைக் அப்பதான் வளர்ந்துட்டு வருது.
ம். பெருசா நமக்கு இது இல்ல, பழக்கமும் இல்ல.
ஆஹ் பெரிய ஸ்கோ ஆஹ் நிறைய கம்பெனிஸ் வரல, அப்பதான் ஒண்ணு ஒண்ணா வந்துட்டு இருக்கு. நம்ம ஊர்ல அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம உருவாக்கணும், அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை உருவாக்கணும்.
ம்.
இப்போ நம்ம ஊர்ல அதுக்கான ஆட்கள்லாம் வெளிமாநிலத்திலிருந்து வருவாங்க. ஸோ அந்த வேலை வாய்ப்பை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இலவச மடிக்கணினி கொடுத்தாங்க. அவங்க வந்து போற போக்குல நான் ஃப்ரீ இலவச டிவி மாதிரி இலவச லேப்டாப் கொடுக்கல. அவங்க இலவச டிவின்றது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, வீட்லயே வந்து உங்களை உட்கார வச்சிருக்குது. அதுக்கு அதன் மேல ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா இலவச மடிக்கணினி அப்படி இல்லை. இலவச மடிக்கணினி வந்து இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற பாதி பேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாமே வந்து இது வாங்கியிருப்பான், லேப்டாப் வாங்கியிருப்பான்.
ம், ம்.
அதே போல டிசைனிங் கத்துருப்பாங்கல்ல நைன்டிஸ்ல, நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே வந்து லேப்டாப். இப்போ நைன்டிஸ் கிட்ஸ்லாம் நிறைய பேர் வந்து வேலையில இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு கணினி அறிவு இருக்கிறதுக்கும் ஒரு முக்கிய காரணம் என்னன்னா அந்த இலவச மடிக்கணினி தான். அந்த இலவச மடிக்கணினி தான் இன்னைக்குமே நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, டிசைனுக்கும் சரி, ஸோ கோடிங்க்கும் சரி. ஸோ அந்த அளவுக்கு வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து தொலைநோக்கு பார்வை.